வணக்கம், இது பீப்புள் ஃபோனிக் சீரீஸ். இந்த சீரீஸில் தமிழ் மாதிரியே இங்கிலீஷை எழுத்துக்கூட்டி ஈஸியாக படிக்கிறதுக்கும் ஸ்பெல்லிங் எழுதுறதுக்கும் கற்றுக்கிட்டு இருக்கோம். இன்னைக்கு வீடியோவில் நம்ம ரொம்ப சிம்பிளான ரெண்டு காம்பினேஷன் பார்க்க போகிறோம், ஏஐ அண்ட் ஏஒய். இந்த காம்பினேஷன் என்ன மாதிரி ஒரு சவுண்டை கொடுக்கும் அப்படின்றத நம்ம பார்க்கலாம். பொதுவாக இங்கிலீஷில் டுவெண்ட்டி சிக்ஸ் லெட்டர்ஸ் இருக்குது, ஆல்ஃபபெட்ஸ்ன்னு சொல்லுவோம். இந்த டுவெண்ட்டி சிக்ஸில் ஏ இ ஐ ஓ யூ இந்த அஞ்சும் வவல்ஸ். தமிழில் இருக்க உயிரெழுத்துக்கள் ஆனா அவனா மாதிரி. மற்ற எழுத்துக்கள் எல்லாம் நம்ம கான்சனன்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். தமிழில் எப்படி இக்கு இங்குச்சின்னு மெய் எழுத்துக்கள் இருக்கு இல்லையா, அதே மாதிரி இந்த கான்சனன்ஸாக இருக்கட்டும் வவல்ஸாக இருக்கட்டும், அது அதுக்குன்னு சவுண்ட்ஸ் இருக்குது. அதை பிளெண்ட் பண்ணி நம்மளால் ஈஸியாக இங்கிலீஷ் வேர்ட்ஸை படிக்க முடியும். அதே மாதிரி பிளெண்ட் பண்ணி நம்மளால் ஸ்பெல்லிங்கையும் எழுத முடியும். இப்போது இந்த கான்சனன்ட்ஸ் எடுத்துக்கிட்டோம்னா அதோடைய சவுண்ட்ஸ், பியோடைய சவுண்டு பு, சியோடைய சவுண்டு கு, டியோடைய சவுண்டு டு, எஃப் அப்படின்னா if, G அப்படின்னா இக்கு. இந்த சியும் ஜியும் பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் இ இல்லைன்னா ஐ இல்லைன்னா ஒய் இந்த எழுத்து ஏதாவது வந்துச்சுன்னா அப்போ இது ரெண்டும் சாஃப்ட் ஆகி சி வந்து இஸ்ஸுங்கிற சவுண்டையும் ஜி வந்து இஜ்ஜுன்ற சவுண்டையும் கொடுக்கும். மற்ற எல்லா இடத்துலையும் அதோடைய சவுண்டு பார்த்தீங்கன்னா சி வந்து இக்கு, ஜி வந்து இக்கு. ஹெச்சோடைய சவுண்டு ஹு, ஜேயோடைய சவுண்டு ஜ், கேயோடைய சவுண்டு இக்கு, எல்லோடைய சவுண்டு இல், எம் வந்து ம், என் அப்படின்னா இன், பி அப்படின்னா பு. கியூவும் யூவும் சேர்ந்தே தான் வரும், கியூன்னு சொல்லுவோம். ஆருடைய சவுண்டு ர், எஸ்ஸோடைய சவுண்டு is, டியோடைய sound it, we and W ரெண்டுக்குமே சவுண்டு வ், எக்ஸோடைய சவுண்டு எக்ஸ், ஒய்யோடைய சவுண்டு இ, இசட்டோடைய சவுண்டு ஜ். இவ்வளோதான். இப்போ வவல்ஸ் எப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரெண்டு செட்டாக நம்ம வச்சுக்கலாம். ஒன்று வந்து short sounds, short vowel sounds அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அதில் ஏயோடைய சவுண்டு ஏ, ஏ, ஈயோடைய சவுண்டு ஏ, எக்கு ஞாபகம் வச்சுக்கோங்க. ஐயோடைய சவுண்டு இ, இந்தியா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓவுடைய சவுண்டு ஆ, ஆன், ஆரஞ்ச் அந்த மாதிரி. யூவோடைய சவுண்டு அ, அப், அ. அண்ட் இந்த ஒய்யை சில சமயங்களில் நம்ம ஐ மாதிரி ஐக்கு பதிலாக யூஸ் பண்ணுவோம். அந்த மாதிரி இடங்கள்ல அதை வவ்வலாக கன்சிடர் பண்ணுவோம், அதாவது செமி வவ்வல் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்போ அதோடைய சவுண்டு இ. இது ஒரு செட்டு. இப்போ இன்னொரு செட் ஆஃப் சவுண்ட்ஸ் பார்க்க போகிறோம். எப்போ இந்த செட் ஆஃப் சவுண்ட்ஸ் வரும் அப்படின்னா வவல் வந்து அதுக்கு அடுத்து ஒரு கான்சனன்ட், அதுக்கப்புறம் இ இல்லைன்னா ஏதாவது ஒரு வவல் வந்துச்சுன்னா அப்போ இந்த சவுண்டு சேஞ்ச் ஆகிடும். அப்போ அதோட பேரை சொல்லணும். இது ஏ இல்லையா, அப்போ அதோடைய சவுண்டும் ஏ தான். இந்த மாதிரி ஈ வந்துச்சானா அதோடைய சவுண்டு ஈ.
ஐ கான்சனன்ட் இ இல்லைன்னா வவல் ஏதாவது வந்துச்சானா அப்போ அதோடைய சவுண்டு ஐ. ஓ இந்த மாதிரி வந்துச்சானா அதோடைய சவுண்டு ஓ. யூ இந்த மாதிரி வர்றப்போ அதோடைய சவுண்டு you தான். ஸோ இதில் ஏ, ஓ, இ அப்படி லாங்காக சொல்கிறதுனால இந்த சவுண்டை நம்ம வந்து லாங் வவல் சவுண்ட்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இது ரெண்டு செட்டையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. இப்போ நம்ம பார்க்க போகிற இந்த டூ காம்பினேஷன்ஸ் ஏஐ, ஏஒய். பொதுவாக இந்த ஏஐ ஒரு வார்த்தையோடைய ஃபர்ஸ்ட்லேயோ இல்லை மிடில்லையோ வரலாம். அப்போ அதோடைய சவுண்டு ஏ ஏ. நம்ம வந்து எய் அப்படின்னு கூட ஞாபகம் வச்சுக்கலாம். இருந்தாலும் அந்த நேட்டிவ் ஸ்பீக்கர்ஸோட ப்ரொனன்சியேஷனுக்கு ஈக்குவலாக கொண்டு வரணும் அப்படின்னா இப்படி ஞாபகம் வச்சுக்கிறது தான் ஈஸி. ஏ ஆக்சுவலாக ஃபோனிக் சவுண்டு படி நிறைய பேர் எப்படி இதை சொல்லுவாங்கன்னா ஏ அப்படின்னு தான் சொல்லுவாங்க. ஆனால் அந்த மாதிரி நம்ம டீச் பண்ணோமானா பிளெண்ட் பண்ணுறப்போ பிள்ளைங்க வந்து கொஞ்சம் கரெக்டாக ப்ரொனவுன்ஸ் பண்ண மாட்டாங்க. ஸோ அதனால நான் எப்போவுமே இப்படி தான் சொல்கிறது. இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிட்டீங்களான்னா ப்ரொனன்சியேஷனுக்கும் வார்த்தை எழுதுறதுக்குமே ஈஸியாக இருக்கும். ஸோ ஏ நம்ம ஏ அப்படின்னு கூப்பிடுவோம்ல யாரையாவது, அந்த மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. இந்த ஏஒய்யை வந்து நம்ம வெறுமனே ஏ அவ்வளோதான், இந்த இ சவுண்டு அதில் வராது, ஏ அவ்வளோதான். இப்போ வேர்ட்ஸ் படிக்கலாமா? ரொம்ப சிம்பிளான ஒரு வார்த்தையிலேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். ஏஐஎம். ஸோ ஏஐன்னு என்ன சொன்னோம்? ஏ அப்படி சொன்னோம். அண்ட் எம்மோடைய சவுண்டு ம். இப்போ எய்ம், எய்ம் அப்படின்னு நம்ம ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். பட் அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன் எய்ம், எய்ம் அப்படி இருக்கும். எய்ம் அப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணாமல் எய்ம். இந்த இ வந்து லைட்டாக வரணும். அடுத்தது இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். இம்மு, ஏஐனா ஏ அண்டு இல், மேல், மேல். இது பார்த்தீங்களான்னா எம்ஏஎல்இ அந்த வார்த்தையை எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுறோமோ ஆல்மோஸ்ட் அதே மாதிரி தான் இருக்கும். ரெண்டுக்கும் சிமிலர் ப்ரொனன்சியேஷன் தான். நம்ம எப்படி ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம்னா அதை மெயில் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம், இதை மெயில் அப்படின்னு ப்ரொனவுன்ஸ் பண்ணுவோம். பட் அவங்க சிமிலராக மெயில் அவ்வளோதான். இந்த இப்படி நீங்கள் சொன்னீங்களான்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும். நம்ம வந்து தமிழில் குறிலா சொல்லுவோம், மே மெயில் அப்படி சொல்லுவோம். அவங்க மெயில் அப்படி சொல்லுவாங்க, மே இ இல் அந்த மாதிரி. ஸோ இப்படி நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறப்போ உங்களுக்கு ப்ரொனன்சியேஷன் ஈஸியாக இருக்கும், கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணலாம். இட்டு, இர்ரு, ஏ, ட்ரே, இன், ட்ரெயின். நம்ம எப்படி சொல்லுவோம்? ட்ரெயின் அப்படி சொல்லுவோம். அவங்க ட்ரெயின் அப்படி சொல்லுவாங்க, ட்ரெயின். அண்ட் இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாமா? சிஹெச்னா இச்சு இல்லையா? ஏஐனா ஏ, அப்போ சே, இன், செயின், செயின்.
இந்த வார்த்தை கூட நம்ம ரீட் பண்ணலாம். இப்பு, இரு, ஏ, பிரே, it, braid, is, braids, braids. Braids அப்படின்னா பின்னல், ஜடை. இப்போ கொஞ்சம் பெரிய வார்த்தையாக ரீட் பண்ண ட்ரை பண்ணலாம். நீங்கள் ஒவ்வொரு தடவையும் நம்ம ஆல்ரெடி இந்த வார்த்தையை நம்ம ரீட் பண்ணிட்டோம். வேணுமானா நீங்கள் திரும்பவும் பிளெண்ட் பண்ணுங்க. இட்டு இரு டிர்ரு டிர்ரு ஏய் ட்ரே இன் ட்ரெயின் இல்லையா? ட்ரெயின். இந்த ஐஎன்ஜி வந்ததானா அதை நீங்கள் இங் அப்படின்னு சேர்த்து சொல்லிடுங்க. அப்போ ட்ரைனிங், ட்ரைனிங், அவ்வளோதான். ட்ரெயின் இங் ட்ரைனிங். இப்போ இந்த வார்த்தைகளெல்லாம் வீடியோ பாஸ் பண்ணிட்டு படிக்க ட்ரை பண்ணுங்க. ரொம்ப சிம்பிளான வார்த்தையிலேருந்து கொஞ்சம் பெரிய வார்த்தை வரைக்கும் நம்ம கொடுத்துருக்கோம். இப்போ கரெக்டாக படிச்சீங்களான்னு செக் பண்ணிடலாமா? இட்டு ஏ டே இல் டேல், டெய்ல் அப்படி நம்ம படிப்போம். நீங்கள் அப்படி படித்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. பட் கூடுமான வரைக்கும் அப்படி படிக்க ட்ரை பண்ணுங்க. டேல். இவ்வு ஏய் வெயிட் வெயிட். Is ஏய் சேய் இன் சேண்ட் செயின்ட். இது பாருங்க, இக்கு ஏ கே இன் கெயின் கெயின். இதுக்கு முன்னாடி ஒரு ஏ இருக்கு, அவ்வளோதான். இப்போ அகெயின் அகெயின். அவங்களுடைய ப்ரொனன்சியேஷன் பார்த்தீங்கன்னா இது அகென் அப்படிதான் இருக்கும். அகெயின்னு நம்ம சொல்றோம், பட் அவங்க வந்து சொல்றப்போ இந்த வார்த்தையை அகெயின் அவ்வளோதான். கே வராது, கே அகென் அப்படி சொல்லிடுவாங்க. இப்போ இந்த வார்த்தையை ரீட் பண்ணலாம். Is A say will sale R sailor. இப்போ வந்து ஓஆர் வந்தாலும் சரி, இஆர்னு வந்தாலும் சரி, எண்டிங் சவுண்ட் வந்து ஆர் தான். இப்போ சேலர். இப்போ இரு ஏ ரே இன் ரெயின் இங் ரெய்னிங் ரெய்னிங். இப்போ இதை பாருங்களேன். இம்மு ஏ மே இன் மெயின் இட்டு ஏ டே இன் டேன். சேர்த்துக்கலாமா? மெயின்டைன் மெயின்டைன். அவ்வளோதான். எவ்வளோ சிம்பிளாக ரீட் பண்ணிட்டோம் பாருங்க, பெரிய வார்த்தைகளை கூட. இப்போ அடுத்த சவுண்ட் எடுத்துக்கலாம். ஏ ஒய் ஏ. பொதுவாக நம்ம என்ன சொல்லுவோம் அப்படின்னா, இந்த ஏ சவுண்ட் வந்து ஒரு வார்த்தையோட எண்டில் வரும் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஆனால் இதுலேயும் பார்த்தீங்கன்னா இந்த பேஸ் வேர்டு தான் அப்படி சொல்லலாம். நம்ம கொஞ்சம் லாங் வேர்டில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒன்று இந்த மாதிரி ஐஎன்ஜி சேர்ப்போம், இல்லைன்னா இஆர் சேர்ப்போம், இல்லைன்னா பாஸ்ட் ஃபார்ம் அப்படிங்கிறதுனால ஒரு இடியை சேர்ப்போம், ஒரு மென்ட்டு, இல்லைன்னா இன்னொரு வார்த்தையை கொண்டு வந்து சேர்க்கறது, இந்த மாதிரிலாம் நிறைய வரும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஏ வந்து நடுவில் வர மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து நம்ம பார்த்துக்கலாம். இப்போது சிம்பிளான வார்த்தையிலேருந்து தான் ரீட் பண்ண போகிறோம். ஸோ இது ரொம்ப ரொம்ப சிம்பிள். ஏ ஒய்னா ஏன்னு சொல்லிட்டோம். அப்போ இம்மு ஏ மே, அவ்வளோதான்.
இதை பாருங்க, இட்டு இரு டெர்ரு, டெர்ரு ஏ ட்ரே. இந்த மாதிரி ஏஒய்ல முடிகிற வார்த்தைகள் ஏகப்பட்டது இருக்கு. ஸோ நம்ம முன்னாடியே சொன்ன மாதிரி ஏஒய் வந்து கடைசியில தான் வரும். பட் அதோட மென்டோ, இஆர்ஓ, ஐஎன்ஜிஓ, இடிஓ சேர்க்குறப்போ அது நடுவில் வர மாதிரி நமக்கு ஃபீல் ஆகும். ஏன்னா பேஸ் வேர்டு ப்ளஸ் இது அப்படின்னு தான் நம்ம ஜென்ரலாக இதெல்லாம் சேர்க்குறோம் நம்ம. பட் பேசிக் வேர்டில் வந்து ஏஒய் வந்து கடைசியில் தான் இருக்கும். பட் இதை சேர்க்குறப்ப அது நடுவில் வர மாதிரி நமக்கு தெரியும். சரி, இப்போ கொஞ்சம் லாங் வேர்ட்ஸ் படிக்கலாம். இப்போ ஃபர்ஸ்ட் வார்த்தை பாருங்களேன். இரு ஏ ரே இல் ரேல், இவ்வு ஏ வே, அப்போ ரயில்வே, ரயில்வே. இப்போ இந்த வார்த்தையை படிக்கலாமா? இட்டு இ டி is டிஸ், இப்பு டிஸ்ப், இல் டிஸ்பிள் ஏ டிஸ்பிளே. இதை நான் உங்களுக்கு சொல்றதுக்காக இப்படி இப்படி சேர்த்துட்டே இருக்கேன். நீங்க அப்படியே சேர்த்தாலும் ஓகே தான். டிஸ்பிளே அப்படி நீங்க படிச்சிட்டாலும் ஓகே தான். அதுதான் கரெக்ட். இன்ஃபேக்ட் நான் உங்களுக்கு சொல்லணுங்கிறதுக்காக டி டி is டிஸ் அப்படி சேர்த்து சேர்த்து சொல்லிட்டு இருக்கேன். இப்போ இந்த வார்த்தையை கூட ரீட் பண்ணலாம். ஃபர்ஸ்ட் பாருங்க, இப்பு ஏ பே. அடுத்தது இம்மு ஏ மே இன் மென் it மென்ட். நீங்க வந்து இந்த எம்இஎன்டின்னு வந்தா மென்ட்னு படிக்கணும் அப்படின்னு நீங்க ஞாபகம் வச்சுக்கிட்டாலும் ஈஸி தான். அப்போ பேமெண்ட், பேமெண்ட். இப்போ இந்த வார்த்தைகளை கூட நீங்க ப்ராக்டிஸாக வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ பாஸ் பண்ணிட்டு இதை ரீட் பண்ணுங்க. அப்புறம் நீங்க செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணலாமா? Is ஏ சே. இதெல்லாம் நீங்கள் பிளெண்ட் பண்ணணும்னு கூட அவசியம் இல்லை, அப்படியே சேர்த்தாப்லேயே சொல்லிடலாம், மைண்ட்லேயே பிளெண்ட் பண்ணிடலாம். இப்போ இது மே, இப்பு இல் பில் ஏ பிளே, இப்பு இர் பிர் ஏ ப்ரே, is இட்டு இஸ்ட், இஸ்டு ஏ ஸ்டே, இப்பு இல் பில் ஏ பிளே இயர் இல்லையா? பொதுவாக இயர் வந்து அர் அப்படி சொல்லியிருக்கோம். அப்போ பிளேயர். ஸோ இந்த மாதிரி பேஸ் வேர்டு இதுதான். இது கூட இஆர், ஐஎன்ஜி இந்த மாதிரிலாம் சேர்த்து நமக்கு இன்னும் லாங் வேர்ட்ஸ் நமக்கு கிடைக்கும். ஸோ அந்த மாதிரி இடங்கள்ல ஏஒய் வந்து நடுவில் வர்ற மாதிரி இருக்கும். அடுத்தது இர்ரு ஏ ரே இன் ரெயின் இங் ரெய்னிங். இது நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம் பிளேன்ட்டு. இதை ரீட் பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இக்கு இர் கிர் ஓயூ நம்ம ஆல்ரெடி படிச்சிட்டோம் ஔ இல்லையா? இப்போ கிரௌ டு கிரவுண்ட், பிளே கிரவுண்ட். ஸோ இங்கே பாருங்க எவ்வளோ லாங் வேர்டு, நிறைய லெட்டர்ஸ் இருக்கு, ஆனாலும் ஈஸியாக படிக்க முடியுது இல்லையா? சரி, இப்போ நாம ஸ்பெல்லிங் எழுத போகிறோம். இப்போ கெயின்னு எழுதணும். இக்கு சவுண்டு கேட்டோன்னுமே உங்களுக்கு தெரியும் அது ஜீன்ட்டு. அடுத்தது எப்படி இருக்கு? ஏய். ஏய் அப்படின்னா ஏஐ, இன் அப்படின்னா என். அப்போ ஜிஏஐஎன் அதான் கெயின்.
அடுத்து பெய்டு அப்படின்னு படிக்கணும் இதை. இப்போ இதை தான் நம்ம எழுத போகிறோம். அப்போ இப்பு ஏ அதான் பேய் இல்லையா? அப்போ இப்புனா பி, ஏனா ஏஐ, அப்புறம் இட்டு இருக்கு டி. இப்போ பிஏஐடி அதான் பெய்டு. இப்போ நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏஒய் வந்து கடைசியில் தான் வரும். பட் இந்த மாதிரி வார்த்தைகள், இந்த மாதிரி மென்ட், இஆர், ஐஎன்ஜி, இடி இதெல்லாம் சேர்க்குறப்போ ஏஒய் வந்து நடுவில் வர மாதிரி இருக்கும். இதை ஏன் நம்ம திரும்ப சொல்கிறோம் அப்படின்னா ஸ்பெல்லிங் எழுதுறப்போ உங்களுக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான். இப்போ ப்ரேயர் அப்படின்னு எழுதணும். அப்போ இப்பு நம்ம என்னதான் தமிழில் பீன்னு எழுதினாலும் நம்ம சொல்கிறப்ப பாருங்க ப்ரேயர் அப்படி தான் சொல்கிறோம் இல்லையா? இப்போ இப்பு ரே அப்படிங்கிறப்போ இரு ஏ ப்ரே. அடுத்தது வந்து அர். இந்த இடத்துல ஒரு இ சவுண்டு இருக்கிற மாதிரி தமிழ்ல இருக்கே அப்படின்னா இந்த ஏவும் ஆவும் சேர்ந்து தான் அது ய அந்த மாதிரி ஒரு சவுண்டு வருது. இந்த இடத்துல வந்து நம்ம ஏ ஏஐ போட்டுறக்கூடாது. ஸோ அதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம் root word pray, base word வந்து அந்த ப்ரே அது கூட தான் அந்த அர் அது சேர்ந்துருக்கு. அதனால தான் நம்ம ஏஒய் போடணும். அப்போ இப்புனா பி, இர்னா ஆர், ஏ அப்படின்னா ஏஒய். ஸோ ப்ரே வந்துருச்சு. அதுக்கப்புறம் அர் அந்த சவுண்டுக்கு இஆர், ப்ரேயர். ஈஸியாக எழுதிடலாம் இல்லையா? இப்போ சென்டென்சஸ் படிக்க போறீங்க. ஷார்ட்டான சில சென்டென்சஸ் அப்படியே வீடியோ பாஸ் பண்ணிட்டு படிங்க, திரும்ப வந்து செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிடலாமா? ஸோ I டீன்னு இருக்கு, இ it it, இவ் இ வி இல் will, இரு ஏ ரே in rain, it will rain. இது த. அடுத்தது இட்டு இர் டெர் ஏ ட்ரே இன் ட்ரெயின் is. இந்த இடத்துல பாருங்க மேஜிக் இ இருக்கு. அப்போ இது ஏன்னு சொல்லணும். அப்போ இல்லு ஏ லே it late, the train is late. I தனியாக வந்து அது ஐனே சொல்லணும் இல்லையா? அப்போ if E feel feel I feel, இப்பு ஏ பே இன் பெயின். அடுத்தது இல்லு ஏ லே it let us, இப்பு இல் bill A play, let us play. I இது நம்ம நிறைய இடத்துல திரும்ப திரும்ப படிச்சுட்டு இருக்கோம். ஒரு சில வார்த்தைகள் ரிப்பீட்டடாக வர்றப்போ நீங்கள் அப்படியே ஞாபகம் வச்சுக்க ட்ரை பண்ணுங்க. அப்போ தான் ஈஸியாக குயிக்காக ஒரு சென்டென்சஸை ரீட் பண்ண முடியும். ஸோ அது will, I will, is it ist a stay, it will rain, the train is late, I feel pain, let us play, I'll stay. So இந்த வீடியோவில் நாம் ஏஐ அண்ட் ஏஒய் இது வந்ததான அதோடைய சவுண்ட் என்ன அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டோம். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you so much.